பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழகத்தினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா வேலாயுதம் அவர்கள் 1996 2001 வரை திறமையாக ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து பணி செய்தவர். நம்முடைய கட்சியினுடைய மூத்த உறுப்பினர். சமீபத்தில் அவர் அகால மரணம் அடைந்தார். அதன் பிறகு இன்றைக்கு அவருடைய தோட்டத்தில், அவருடைய சொந்த கிராமத்துல அவருக்காக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அவருடைய குடும்பம் எல்லாம் இணைந்து ஒரு திருவுருவச் சிலையை அமைத்து இன்று அதற்கான திறப்பு விழா நடந்திருக்கிறது. அதில் பங்கேற்பதற்கு எனக்கு ஒரு பெரிய பாக்கியம். என்னோடு இந்த பகுதியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் பங்கேற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். காரணம், மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வாக, குறிப்பாக வேலாயுதம் ஐயாவோடு யாரெல்லாம் பணியாற்றி இருந்தார்களோ எல்லாரையும் அழைத்து இந்த விழாவை நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். அவருடைய குடும்பத்திற்கு மறுபடியும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துவிட்டு, அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் கூட ஒரு வலிமையான கட்சி. தொடர்ந்து மக்கள் நமக்கு ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் பிரச்சனையை பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் கையில் எடுத்து மக்களுக்காக போராடி கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும் என்று நம்முடைய இந்திய அரசாங்கம், மோடி அரசு 3.0 மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்முடைய முதல் பட்ஜெட் என்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து 7வது முறையாக ஒரு பட்ஜெட் அளித்து ஒரு சாதனை படைத்திருக்கின்றார். இதுல மிகப்பெரிய பெருமை என்னன்னாங்க, தேர்தலுக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய இந்த பட்ஜெட்ல கூட 10 ஆண்டு காலமாக மோடி ஐயா வைத்திருக்கக்கூடிய இலக்கை மறுபடியும் இந்த பட்ஜெட் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு முன்னெடுத்து செல்வதற்கான பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. இதுல முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக நடுத்தர மக்களுக்கு பயன்பெறும் வகையில இன்கம் டாக்ஸ் ஸ்லாப் எல்லாமே ரீமாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க. 3 லட்சம் ரூபாய் வரை எந்த இன்கம் டாக்ஸ் இல்ல. 3 லட்சத்திலிருந்து 7 லட்சம் ஒரு ஸ்லாப், 7ல இருந்து அடுத்த ஒரு ஸ்லாப். சோ ஸ்லாப் மாற்றியதன் மூலமாக மிடில் கிளாஸ் சார்ந்த நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு அவர்களுடைய பண சேமிப்பு இந்த இன்கம் டாக்ஸ் புதிய ஸ்லாப் மூலமாக நடக்கும். அதையும் மோடி அரசு நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாவது, மறுபடியும் உள்கட்டமைப்பு பிப்ரவரி 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்ல 11,11,111 கோடி ரூபாய் நாம் இண்டிகேட் பண்ணியிருந்தோம். அதை முன்னெடுத்து இந்த பட்ஜெட் அதே 11,11,111 கோடி ரூபாய் முன்னெடுத்து சென்றிருக்கின்றார்கள். அது பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதை தாண்டி மிக முக்கியமானது, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு இந்த பட்ஜெட்ல 3 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் 2 முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி 3 லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க. அடுத்த 5 ஆண்டுகள்ல 1 கோடி இளைஞர்கள் இந்தியாவினுடைய டாப் கம்பெனிஸ்ல அவர்களுடைய திறன் மேம்பாடு அதை ஊக்கப்படுத்துவதற்காக 1 கோடி இளைஞர்கள் அடுத்த 5 ஆண்டுகள்ல இந்தியாவினுடைய தலை சிறந்த கம்பெனியில பயிற்சி பெறுவாங்க. அதற்கான திட்டத்தை அளித்திருக்கின்றார்கள். 1000 ITI, industrial training institute, 1000 ITI அடுத்த 5 ஆண்டுகள் அப்கிரேட் பண்றாங்க. குறிப்பாக நம்முடைய திறன் மேம்பாட்டிற்காக. அதையும் நாம் பாராட்ட வேண்டிய விஷயம் இது.
மிக முக்கியமாக இந்த முத்ரா கடன் 10 லட்சம் ரூபாயிலிருந்து 20 லட்சம் ரூபாயாக உயர்த்தி இருக்கின்றார்கள். அதுவும் முக்கியமானது. MSME sector அவர்களுக்கெல்லாம் தொடர்ந்து கிடைக்கக்கூடிய அதே ஆக்கமும் ஊக்கமும் மறுபடியும் கொடுத்திருக்கின்றார்கள். அதை தாண்டி டிரான்சிட் ஓரியன்டட் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் 14 பெரிய நகரங்கள், 30 லட்சத்துக்கு மேல மக்கள் தொகை, அதில் சென்னை உட்பட 14 பெரிய நகரங்களுக்கு இந்த ஸ்பெஷல் பட்ஜெட்டை கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். குறிப்பாக நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள், கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு உங்களுக்கு தெரியும் PM rural Awas Yojana 3 கோடி வீடுகள் நம்முடைய இதுல சொல்லியிருக்கோம். இந்த பட்ஜெட்ல நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு Prime Minister Awas Yojana Urban 2.0 PMAY U 2.0ங்கிற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுல 1 கோடி வீடுகள் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய ஏழை சொந்தங்களுக்கு 1 கோடி வீடுகள் PMAY திட்டத்துல வர இருக்கு. இதெல்லாமே சில சில விஷயங்கள். குறிப்பாக இந்த plug and play industrial park, அதாவது 100 நகரத்துல மத்திய அரசு இண்டஸ்ட்ரியல் பார்க் அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். பிளக் அண்ட் பிளே, அதாவது எல்லா ஃபெசிலிட்டி இருக்கும், தண்ணியில இருந்து கரண்ட்ல இருந்து எல்லாம் நேரா உள்ள போய் கம்பெனி ஆரம்பிக்கலாம். அது போன்று 100 நகரத்துல வர இருக்கு. 12 இண்டஸ்ட்ரியல் பார்க் மறுபடியும் NICD ஸ்கீம்ல கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் சில விஷயங்கள். இது குறிப்பாக இந்த பார்க் எங்க, இந்த 100 நகரங்கள் எது, இதெல்லாம் நாளை மறுநாள் நமக்கு தெரியும். தமிழகத்தில் எத்தனை நகரம் இருக்கு எல்லாமே. சோ பொதுப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் மிகச்சிறப்பான ஒரு பட்ஜெட்டை மறுபடியும் மோடி அரசு அளித்திருக்கின்றார்கள். இதன் மூலமாக அடுத்த 5 ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்கின்ற இந்த பட்ஜெட் இருக்கு.
காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான்.
பாஜகவோட ஆதரவா இருக்கக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பல்வேறு திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறதாகவும், அதே போல் நிதி ஒதுக்கிறதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் தெரிவிச்சிருக்காங்க.
அமராவதியில் இருக்கக்கூடிய அமராவதியில புதிய ஒரு நகரத்தை கட்ட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் ரொம்ப நாளாவே இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியும், தெலங்கானா பிரிந்த பொழுது அப்பொழுதே பிரச்சனை இருக்கக்கூடிய 2 மாநிலம், புதிதாக ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்புக்கு எப்பொழுதுமே மத்திய அரசு ஒரு பணம் கொடுப்பாங்க. இதற்கு முன்பு ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் இதெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நான் சொல்றது 2000வது ஆண்டுல பிரித்த பொழுது அது வந்து பல காலமாவே பிரச்சனை இருக்கு. அதனால்தான் இன்றைக்கு அமராவதியில அந்த நகர் கட்டுவதற்காக 15,000 கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க. குறிப்பாக அமராவதியுடைய வளர்ச்சிக்காக. இது வந்து குறிப்பா ஆந்திர பிரதேசுக்கு அந்த 2 மாநிலங்களும் பிரிக்கப்பட்ட பொழுது உள்கட்டமைப்புக்காக கொடுக்க வேண்டிய பணம் தான் நாங்க பாக்கிறோம். அப்படித்தான் கொடுத்திருக்கிறாங்க. அதை தாண்டி அண்ணா சென்னை மெட்ரோ குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை எல்லா விஷயத்திற்கும் உங்களுக்கு தெரியும், பட்ஜெட்ல தொடர்ந்து நாம் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம்.
சென்னை மெட்ரோவுக்கு கிடைக்கல. சென்னை மெட்ரோவுக்கு.
அதற்கான இதற்கு முன்பு நம்ம மெட்ரோக்கு ஃபண்ட் பண்ணிருக்கோம், ஃபேஸ் 1க்கெல்லாம் பண்ணிருக்கோம், புதிது கிடையாது. புதிதாக கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ வேணும்னு கேட்டிருக்கோம். கோயம்புத்தூர் மக்களும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கேட்டிருக்காங்க. இன்னும் வருகின்ற கால பட்ஜெட்ல அதெல்லாம் நிச்சயமா வரத்தான் போகுது. நாம் பொதுப்படையாக பார்க்க வேண்டும் என்றால் தமிழகம் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களும், நீங்க எத்த மாநிலத்தினுடைய பேர் பட்ஜெட்ல இருக்கு? சோ நாம இந்த 10 ஆண்டு காலமா பாத்தீங்கன்னா மாநிலத்தினுடைய பேர் பட்ஜெட்ல இருக்காது, எங்கேயுமே இருக்காது. இன்னைக்கு 100 நகரம்னு சொல்லியிருக்கோம். அதுல தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல நகரங்கள் இருக்கத்தான் போகுது. 30 லட்சத்துக்கு மேற்பட்ட நகரங்கள் ஒரு வார்த்தையை நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அவங்களுக்கு அந்த டிரான்சிட் ஓரியன்டட் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லியிருக்கோம். அதுல சென்னை உட்பட நகரங்கள் இருக்கத்தான் போகுது. அதனால் இன்று நாம் பொதுப்படையாக பட்ஜெட்ல இந்தியாவில் எந்த நகரத்தையும் குறிப்பிடவில்லை, அமராவதியை தவிர. ஏன்னா அமராவதிக்கு 15,000 கோடி ரூபாய் புதிய ஒரு தலைநகரை உருவாக்குவதற்காக அது முதலிருந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதை மத்திய அரசு இன்று நிறைவேற்றி இருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். நாளை நாளை மறுநாள் குறிப்பாக மத்திய அரசு கிளாரிஃபை பண்ண ஆரம்பிப்பாங்க. பினான்ஸ் மினிஸ்டர் பிரஸ் மீட் எல்லாம் கொடுக்கும் பொழுது அது எந்தெந்த நகரம், பினான்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து நமக்கு தெரியும், ஓ தமிழகத்தில் எத்தனை நகரத்துக்கு இது கிடைத்திருக்கு அப்படின்னு. அதனால் இது எல்லா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பகுதியினுடைய வளர்ச்சியை உள்ளடக்கிக்கூடிய பட்ஜெட்டாக நாங்கள் பார்க்கின்றோம்.
காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை தான் பாஜக வந்து பட்ஜெட்டாக வெளியிட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் ப. சிதம்பரம் சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்லுவாங்கண்ணே, இது யாரோ சீமான் என்ன சொல்ற மாதிரி அந்த வார்த்தையை நான் பயன்படுத்த விரும்பல. ஆனா அதாவது அவர்கள் கனவு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில இலவசம் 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 இருந்துச்சு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பட்ஜெட்ல வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சின்னு இருக்கு. இதை இரண்டும் எப்படி ஒப்பீடு செய்ய பார்க்க முடியுங்க? நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வளர்ச்சி. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் 3 லட்சம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு முதல் முறையாக இந்திய அரசியல் வரலாற்று நடந்திருக்கு. அதனால காங்கிரஸ் அவர்கள் கனவு காணலாம், அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதனாலதான் கிடைச்சிருக்கு, அவங்க சொல்லல அதனாலதான் கிடைச்சிருக்குன்னு. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய 10 ஆண்டு காலமாக பட்ஜெட் எப்படி இருக்கோ அதனுடைய தொடர்ச்சியான பட்ஜெட் தான், தொடர்ச்சியான வளர்ச்சி பட்ஜெட். புதுசா அந்த பட்ஜெட்ல புதிதாக ஒரு பாதை என்று சொல்வதை விட பிப்ரவரி 1, 2024 நாம் என்ன கொடுத்தோமோ 11 லட்சம் கோடி ரூபாய் உள் மேம்படுத்தி அடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க. அதைத்தான் நாம மேல எடுத்துட்டு போயிருக்கோம். குறிப்பா விக்ஷித் பாரத் பட்ஜெட்னா கடந்த 3 ஆண்டுகளாவே ஒரு கண்டினியூட்டியாக இருக்கக்கூடிய பட்ஜெட். புதுசா நம்ம டைரக்ஷன்ல மாத்தலீங்கன்னா 2047 நோக்கி இந்தியா நகருது, அதற்கான பட்ஜெட் தாங்க நான்.
நீட் தேர்வு அந்த குளறுபடி பத்தி எப்படி பாக்குறீங்க?
அண்ணா குளறுபடி அண்ணா இங்க பாருங்கண்ணா, தேர்தல் வந்து இதுவரை நேத்து நம்முடைய அமைச்சர் சொன்னாங்க 7 ஆண்டுகள் NTA தேர்தல் நடத்தியிருக்காங்க, 240 தேர்தல் நடத்தியிருக்கிறாங்க 7 இயர்ஸ்ல. நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி 240 வேறு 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 வகையான தேர்தல். அதுல நீட் இருக்கும், அதுல UGC இருக்கும், அதுல CUET இருக்கும். எல்லா தேர்தலும் எல்லா டெஸ்டும் இவங்க நடத்துறாங்க. யார் நடத்துறாங்கன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA. 240 பரீட்சையில எந்த பிரச்சனையும் இல்ல, 7 வருஷத்துல எந்த பிரச்சனையும் இல்ல. முதன் முதலா உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறாங்க லோக்கலைஸ்டா லீக் ஆயிருக்கு, அதற்கான எல்லா முன்ஜாக்கிரதையும் மத்திய அரசு தொடர்ந்து எடுக்கணும். NTA தலைவரை மாத்திருக்கிறாங்க, தொடர்ந்து இது போல் எங்கேயும் நடக்கக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க. மத்திய அரசு அதுக்கு முழுமையாக களத்தில் இறங்கியிருக்கிறாங்க. அதை தாண்டி மறுபரீட்சை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உச்சநீதிமன்றம் விளக்கி இருக்கிறாங்க. ஒரு இடத்துல லோக்கலைஸ்டா நடந்திருக்கக்கூடிய பேப்பர் லீக்கேஜ்னு அதையும் மத்திய அரசு பார்த்துக் கொள்ளும். அதுபடி பார்த்தா தமிழ்நாட்டுல திமுகவுடைய ஆட்சியில எத்தனையோ முறை TNPSC group 4 paper leak ஆயிருக்கு, குரூப் 3 லீக் ஆயிருக்கு, குரூப் 2 லீக் ஆயிருக்கு, ஏன் குரூப் 1 லீக் ஆயிருக்கு. நான் சொல்றது திமுகவுடைய கடந்த ஆட்சி காலத்துல. அதுக்காக TNPSC வேண்டாம் என்று சொல்ல முடியுமாங்கன்னா லீக் ஆன பொழுது அடுத்த வருஷம் இன்னும் பெர்ஃபெக்டா பண்ணணும், அதான் நோக்கமோ தவிர இன்னைக்கு மத்திய அரசை பொறுத்தவரை NTAல என்ன ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர வேண்டுமோ பண்றோம். இப்ப நீட்டை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா நீட் வந்து NTA நடத்துற பரீட்சை. நீட் நடத்தின பரீட்சையில சில இடங்கள்ல பிரச்சனை. நீதிமன்றத்தினுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு 2 நாட்களுக்கு முன்பு நகரம் ரேங்க் லிஸ்ட வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு பெருமைக்குரிய விஷயம், தமிழகத்துல இந்திய அளவுல சிக்கார், கோட்டா, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய நகரங்கள்லாம் முதன்மை இடத்துல இருக்கு. அதே முதன்மை இடத்துல தமிழக 5% 650 கோட்டா இதெல்லாமே இந்திய அளவுல நகரம். அதை தாண்டி நகரம் சென்னையில எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, கோயம்புத்தூர், அதெல்லாம் நம்ம பத்திரிகை நண்பர்கள் நேரம் இருக்கும் பொழுது இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா எல்லா நகரமும் தமிழகத்துல நீட்டுல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. சோ அந்த டேட்டாவை நீங்க பாத்தீங்கன்னாவே தெரியும், தமிழகத்துல குழந்தைகள் நீட்டை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். நேத்து ஒரு ஆங்கில பத்திரிகை அதை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க, இந்த ஃபுல் டேட்டாவை பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க தமிழகத்தினுடைய நகரத்தின் அடிப்படையில. நகரமும் தமிழகத்துல ஒரு ஒரு நகரமும், உதாரணத்துக்கு நாமக்கல் டாப் 3ல இருக்கு இந்திய அளவுல. தமிழகத்தில் கூடிய வேறு வேறு நகரங்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது மக்கள் நீட்டு தேர்வை ஒப்புக்கொண்டு விட்டார்கள். நீட்டு தேர்வை தமிழகத்தில் ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த புள்ளி விவரம் நமக்கு சொல்லுது.
நான் உங்க கூட்டணியை சேர்ந்த ராமதாஸ் மறுதேர்தல் நடத்த வேண்டும் சொல்லியிருக்காரு. ராமதாஸ் நீட்டுக்கு மறுதேர்தல் நடத்தணும்னு சொல்லியிருக்காரு.
அதாவது ஒரு விஷயத்தை நாம் சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய கூட்டணிக்கும் மற்ற கூட்டணிக்கும் இருக்கக்கூடிய தன்மை என்னன்னா, நீங்க எல்லாருமே சுதந்திரமா பேசலாம், எல்லோருக்கும் கருத்துரிமை இருக்கு, அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை சொல்லலாம். ஆனா இதுல உச்ச நீதிமன்றமே தேர்தல் நடத்த வேண்டாம், மறு தேர்தல்னே பேசிட்டு இருக்கோம் பாருங்க, உங்களுக்கு இப்பதான் தேர்தல் சீசன் முடிஞ்சது. உச்ச நீதிமன்றமே மறுபடியும் ஒரு பரீட்சை நடத்த வேண்டாம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, ரீ எக்ஸாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு உச்ச நீதிமன்றத்தில் அபிடவிட் போட்டு போலீஸ் வந்து அபிடவிட் எடுத்தாங்க, தனித்தனியா பேப்பர் செக் பண்ணாங்க, லோக்கலைஸ்டா லீக் ஆயிருக்கு, இதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் பெரும் அளவுல இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு மத்திய அரசு கட்டுப்பட்டிருக்காங்க. ஒருவேளை உச்சநீதிமன்றம் ரீடெஸ்ட் நடத்துங்கன்னு சொன்னா உச்சநீதிமன்றத்தை எதிர்த்து யார் கேள்வி கேட்க முடியும்? மத்திய அரசு நடத்தத்தான் போறாங்க. உதாரணத்துக்கு நீட்டு பிஜி பரீட்சை, பிஜி பரீட்சை நடப்பதற்கு முன்பு இதே NTA இதே பிரச்சனை.